குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். thulam rasi நேயர்களை, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து சுவாதி நட்சத்திரம் துலா ராசி, சித்திரை நட்சத்திரம் துலா ராசி, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது, கடந்த ஒரு வருடமாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரொம்ப சோதனைகளை கொடுத்தார். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறையா சோதனைகளை கொடுத்தார். தொழில் முடக்கம், கடன் பிரச்சனைகள், எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேரு, பொருள் விரயம், ரெண்டாவது வந்து திருடு போகுதல் பிரச்சனை, எந்த ஒரு விஷயமும் முழுமையாக முடிக்க முடியாமல் நிறைய திணறினீங்க. வேலை விஷயத்துலலாம் வந்து பணம் சம்பாரிச்சிங்களே தவிர ஓரளவுக்கு தான் உங்களால் சில விஷயங்கள் கொண்டு வர முடிஞ்சது. சில பேருக்கு ஊருக்கு இடம் மாற்றம், சில பேருக்கு மேலதிகாரிகள் தொந்தரவு எல்லாமே இருந்து நினச்ச வேலை கிடைக்காம சில பேர் சிரமப்பட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வைத்திய செலவு, தாய்க்கு வந்து அம்மாவுக்கு சில விஷயங்கள் ஆகாமல் இவ்வளோ விஷயங்கள் இருந்தது. இப்பொழுது உங்கள் வாழ்வில் ஒரு வசந்த காலம், ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்கள் ஜாதகப்படி ஆரம்பிக்க போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல வசந்த காலம் வரப்போகிறது. ஆனால் நமக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு ப ஒரு விஷயம் சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து குரு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் சில விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியும். அந்த ஒன்பதாம் இடத்து குரு என்பவர்கள் அந்த குருவுடைய யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குருவுடைய ஸ்தானம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் அந்த ஒன்பதாம் இடத்துல அந்த குரு அமர போகிற உங்கள் காட்டில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகிறது. ஸோ உங்களுக்கு பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை, குருவுடைய ஆசை உங்களுக்கு பரிபூரணம். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்குள்ள நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் கனவுகள் நனவாக போகிறது, தொழில் பெருகும், லாபம் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சி யோசித்து சிந்திச்சு அவசரம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் அமோகமாக இருப்பீங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க, கடன் தீரும், பழைய பாக்கிகள் வசூலாகும், நோய் நொடி நீங்கும், மனதில் மகிழ்ச்சி நிலவும். நிறைய ஓரளவுக்கு நல்ல சந்தோஷமான நல்ல செய்திகள்லாம் வரும். ஆபரண யோகம் வரும், புது வீடு கட்டும் யோகம் உண்டு, புது வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாத்திரை போயிட்டு வருவாங்க, தீ தீர்த்த யாத்திரை, கோவிலுக்கு ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லா அமோகமாக இருக்கும். மகான்கள் தரிசனம் கிடைக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. துளாராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் சாதகமாகும். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமோகமாக இருப்பாங்க. சிலர் ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சிறு தடங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் சமாளித்து ஓரளவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உங்கள் ஜாதகப்படி அமோகமாக இருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நான் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுலலாம் சில பேருக்கு அடுத்தடுத்து விற்று அடுத்தடுத்த விஷயங்களை பணம் பார்த்து அடுத்தது என்ன செய்யணுங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் போவாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிறையா இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர செலவுகள்லாம் பண்ணுவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. விலை உயர்ந்த ஆடைகள், ஆபரண சேர்க்கை இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி உண்டு. மாணவர்கள் வெளியூரில் தங்கி படிக்க நேரக்கூடிய சூழ்நிலை உண்டு. வெளியூரில் தங்கி படிக்கலாம், அப்பா அம்மாவோட பிரிஞ்சு தனியாக இருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதே போல் படிப்பு முடிந்ததும் அடுத்த நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். இந்த நீட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்க. கலைஞர்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நல்ல வாய்ப்புகள் அமையும். வெளியூரில் வெளி வெளியூர் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். கலைஞர்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டா செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும், புகழும் அந்தஸ்தும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று நல்ல பதவிகள் தேடி வரும், திடீர்னு ஒரு நல்ல பதவி வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சகல பேரும் உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். கட்சியில் வந்து ஒரு நல்ல பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். வருமானம் கட்சி அரசியல்வாதிகளுக்கு வருமானம் சொல்லவே வேண்டாம், எப்படி வரும்னு. உங்களுக்கு வருமானம் உயரும். நீங்கள் இப்போ அரசியல்வாதிகள் எப்படி சம்பாதிப்பாங்கன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய ராசிப்படியே இன்னும் இப்போ இந்த குரு மாறுதல் இன்னும் அவங்களுக்கு அந்த வருமானம்ங்கிறது இன்னும் உயரக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கும். விவசாயிகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே அதிக விளைச்சல் ஏற்படும், நல்ல லாபம் கிடைக்கும், கால்நடை நல்லா நல்லா சிறக்கக்கூடியதாக இருக்கும், கடன் குறையக்கூடியதாக இருக்கும், நிலப்புலன்கள் வாங்கும் யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களுக்கான பரிகாரம், இவங்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது நிறையா பண்ணணும். புளியரை அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போய் தரிசனம் பண்ணிவிட்டு, சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அந்த ஊர் தான் வந்து சிறப்பான ஊர்னு சொல்லுவாங்க, புளியரைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு பகவான் வந்து ரொம்ப சிறப்பான. இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி சாற்றி, கொண்டக்கடலை தானம் கொடுத்து, தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி ஒன்பது தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்கள். இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணுங்கள். நவகிரகத்தை எப்பொழுதுமே இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணுங்கள். பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அமோகமாக இருப்பீங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.